Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் July month current affairs தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் நூற்றி முப்பத்தி ஓராவது இடம். கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். டிஜிட்டல் இந்தியா திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு? விடை ஒன்று ஜூலை இரண்டாயிரத்தி பதினைந்து. ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் முப்பத்தி ஆறாவது தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர்? விடை எம் எம் ஸ்ரீவாஸ்தாவா. இதற்கு முன்னர் ராஜஸ்தான் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக பணியாற்றினார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் எவ்வளவு சரக்கு சேவை வரி வசூலானதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது? விடை ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி ஜீரோ எட்டு லட்சம் கோடி. ஒன்று ஜூலை இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜிஎஸ்டி அறிமுகப்படுத்தப்பட்டது. ஜிஎஸ்டியின் கீழ் வரி செலுத்துவோரின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி பதினேழில் அறுபத்தி ஐந்து லட்சம். தற்போது இதன் எண்ணிக்கை ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஓரு கோடியாக உயர்ந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதத்தில் ஜிஎஸ்டி வசூல் ரூபாய் இரண்டு புள்ளி முப்பத்தி ஏழு லட்சம் கோடியை எட்டியது ஜிஎஸ்டி அமலானதிலிருந்து கிடைக்கப்பெற்ற அதிகபட்ச வருவாயாகும். தமிழக அரசு டேசாம் தேதியை கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்துள்ளது. விடை ஜூலை பதினைந்து. முன்னாள் முதல்வர் காமராசர் பிறந்த தினம் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. கூற்று ஒன்று, தமிழக அரசு பள்ளிகளில் வாட்டர் பெல் திட்டம் ஒன்று ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தொடங்கப்பட்டது. கூற்று இரண்டு, இத்திட்டம் மூலம் மாணவர்களின் கற்றல் திறன் அதிகரிக்கும் மற்றும் நீர்ச்சத்து குறைபாடு தடுக்கப்படும். கூற்று ஒன்று மற்றும் கூற்று இரண்டு சரி. நாட்டின் முதல் தேசிய கூட்டுறவு பல்கலைக்கழகமான திரிபுவன் கூட்டுறவு பல்கலைக்கழகம் எங்கு அமைய உள்ளது? விடை ஆனந்த் நகர், குஜராத். ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலவரப்படி இந்தியாவில் உள்ள யுனெஸ்கோ உலக பாரம்பரிய நினைவுச் சின்னங்கள் எண்ணிக்கை? விடை நாற்பத்தி நான்கு. இந்தியாவின் நாற்பத்தி நான்காவது உலக பாரம்பரிய நினைவுச் சின்னமாக மராத்திய இராணுவ தளங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. மராத்திய இராணுவ தளங்களில் மொத்தம் பனிரெண்டு கோட்டைகள் உள்ளன. இதில் பதினோரு கோட்டைகள் மகாராஷ்டிரத்திலும் ஒரு கோட்டை தமிழ்நாட்டின் செஞ்சியிலும் அமைந்துள்ளன. கிழக்கின் ட்ராய் என அறியப்படும் செஞ்சிக்கோட்டை விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ளது.
ரயில்வேயின் அனைத்து சேவைகளுக்கும் அறிமுகம் செய்யப்பட்டுள்ள செயலியின் பெயர்? விடை ரயில் ஒன். ரயில் ஒன் செயலி அனைத்து பயணிகளின் தேவைகளுக்கும் ஒரே தீர்வாகும். இந்த செயலி மூலம் வழங்கப்படும் சில சேவைகள்: அனைத்து வகை டிக்கெட் முன்பதிவு, ரயில் மற்றும் பிஎன்ஆர் விவரமறிதல், பயண திட்டமிடல், ரயில் உதவி சேவைகள், ரயிலில் உணவு ஆர்டர் செய்தல். வன மகோத்சவம் எப்போது கொண்டாடப்பட்டது? விடை ஜூலை ஒன்று முதல் ஏழாம் தேதி வரை. சமீபத்தில் இந்திய கடற்படையில் இணைந்த ஏவுகணை தாங்கி போர்க்கப்பலான ஐஎன்எஸ் தமால் எந்த நாட்டில் தயாரிக்கப்பட்டது? விடை ரஷ்யா. பிரான்சில் நடைபெற்ற இந்தியா பிரான்ஸ் இராணுவங்களுக்கு இடையேயான கூட்டு பயிற்சியின் பெயர்? விடை சக்தி. இந்தியா பிரான்ஸ் இடையேயான விமான பயிற்சியின் பெயர் கருடா. இந்தியா பிரான்ஸ் இடையேயான கடற்படை பயிற்சியின் பெயர் வருணா. உச்சநீதிமன்ற வரலாற்றில் முதல் முறையாக ஊழியர்கள் நியமனம் பதவி உயர்வுகளில் பட்டியலின பிரிவினருக்கு டேஷ் சதவீதம் மற்றும் பழங்குடியின பிரிவினருக்கு டேஷ் சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்பட உள்ளது. விடை பதினைந்து சதவீதம் மற்றும் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம். தமிழக அரசின் சார்பில் தமிழ்நாடு நாள் எப்போது கொண்டாடப்படுகிறது? விடை ஜூலை பதினெட்டு. குவாட் கூட்டமைப்பின் உச்சி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எங்கு நடைபெற உள்ளது? விடை இந்தியா. குவாட் கூட்டமைப்பின் நாடுகள் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான், இந்தியா. சமீபத்தில் கானா நாட்டின் உயரிய விருதான the Officer of the Order of the Star of Ghana யாருக்கு வழங்கப்பட்டது? பிரதமர் நரேந்திர மோடி. சமீபத்தில் பிரதமர் நரேந்திர மோடிக்கு வழங்கப்பட்ட உயரிய விருதுகள்: ட்ரினிடாட் டொபாகோ நாட்டின் உயரிய விருதான the Order of the Republic of Trinidad Tobago, Namibia நாட்டின் உயரிய விருது the Order of the Most Ancient Welwitschia Mirabilis, Brazil நாட்டின் உயரிய விருது the Grand Collar of the National Order of the Southern Cross.
கூற்று ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு சட்டத்தின்படி உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற நீதிபதியை பதவி நீக்கம் செய்ய நாடாளுமன்ற இரு அவைகளிலும் பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வரப்பட வேண்டும். கூற்று இரண்டு, இந்த பதவி நீக்க தீர்மானத்தில் குறைந்தபட்சம் மாநிலங்களவை உறுப்பினர்கள் ஐம்பது பேரும் மக்களவை உறுப்பினர்கள் நூறு பேரும் ஆதரவு தெரிவித்து கையெழுத்திட்டிருக்க வேண்டும். விடை கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. சமீபத்தில் கார் விபத்தில் உயிரிழந்த டியாகோ ஜோடா எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? விடை கால்பந்து. போர்ச்சுகல் நாட்டு வீரர், லிவர்பூல் கிளப் அணி. யூத் ஒருநாள் கிரிக்கெட்டில் சதமடித்த மிக இளம் வீரர் மற்றும் அதிவேக சதமடித்தவர் என்ற சாதனையை படைத்தவர்? விடை வைபவ் சூரியவன்சி. பிரிக்ஸ் கூட்டமைப்பின் பதினேழாவது உச்சி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எங்கு நடைபெற்றது? விடை ரியோ டி ஜெனிரோ நகர், பிரேசில். பிரிக்ஸ் கூட்டமைப்பு நாடுகள் பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா, எகிப்து, எத்தியோப்பியா, ஈரான், ஐக்கிய அரபு அமீரகம், சவுதி அரேபியா மற்றும் இந்தோனேசியா. பிரிக்ஸ் கூட்டமைப்பின் பதினெட்டாவது உச்சி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு இந்தியாவில் நடைபெற உள்ளது. பிரேசிலின் தற்போதைய அதிபர் லுலா டி சில்வா. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தகைசால் தமிழர் விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? விடை கே எம் காதர் மொஹிதீன். தமிழக அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தகைசால் தமிழர் விருது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தேசிய தலைவர் கே எம் காதர் மொஹிதீனுக்கு வழங்கப்பட உள்ளது. தகைசால் தமிழர் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த விருதானது ரூபாய் பத்து லட்சத்துக்கான காசோலையும் பாராட்டுச் சான்றிதழும் கொண்டது. இதுவரை தகைசால் தமிழர் விருது பெற்றவர்கள்: இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு என் சங்கரையா, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆர் நல்லக்கண்ணு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு கி வீரமணி, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குமரி அனந்தன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கே எம் காதர் மொஹிதீன். இந்திய கடற்படையின் போர் விமானத்தின் முதல் பெண் விமானி என்ற பெருமையை பெற்றுள்ளவர்? விடை ஆஸ்தா பூனியா. ஆப்கானிஸ்தானின் தலிபான் அரசுக்கு அங்கீகாரம் அளித்துள்ள முதல் நாடு எது? விடை ரஷ்யா.
டிஎன்பிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிரிக்கெட் தொடரில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி எது? விடை திருப்பூர் தமிழன்ஸ். சமீபத்தில் அமெரிக்கா கட்சி எனும் புதிய அரசியல் கட்சியை தொடங்கியவர் யார்? விடை எலான் மஸ்க். ஆப்பிள் நிறுவனத்தின் புதிய தலைமை செயல்பாட்டு அதிகாரியாக நியமனம் செய்யப்பட்டுள்ள இந்திய வம்சாவளி யார்? விடை சபிக் கான். ஆப்பிள் நிறுவன சிஇஓ டிம் குக். உலக அளவில் மிகப்பெரிய நிறுவனங்களின் தலைமை பொறுப்புகளில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர்கள் உள்ளனர். அவர்கள் Microsoft Satya Nadella, Google Sundar Pichai, Adobe Shantanu Narayen, I B M Arvind Krishna, Starbucks Laxman Narasimhan. கூற்று ஒன்று, தமிழக அரசின் மகிழ்முற்றம் என்பது அரசு பள்ளிகளில் மாணவர்களிடையே சமூக மனப்பான்மையை வளர்க்கும் திட்டமாகும். கூற்று இரண்டு, தமிழக அரசின் ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம் என்பது விவசாயிகளின் வருமானத்தை உயர்த்தும் திட்டமாகும். விடை கூற்று ஒன்று மற்றும் கூற்று இரண்டு சரி. மத்திய உள்துறை செயலராக நியமனம் செய்யப்பட்டுள்ளவர் யார்? விடை கோவிந்த் மோகன். பிம்ஸ்டெக் நாடுகளின் இரண்டாவது துறைமுகங்கள் மாநாடு எங்கு நடைபெற்றது? விடை விசாகப்பட்டினம். கூற்று ஒன்று, இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டம் பதினெட்டு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று தொடங்கப்பட்டது. கூற்று இரண்டு, இத்திட்டத்தின் கீழ் நாலு லட்சம் பேரின் உயிர் காக்கப்பட்டுள்ளதாக மக்கள் துறை அறிவித்துள்ளது. விடை கூற்று ஒன்று மற்றும் கூற்று இரண்டு சரி. சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலின் ஏழாவது தலைமை செயல் அதிகாரியாக நியமனம் செய்யப்பட்டுள்ளவர்? விடை சஞ்சோக் குப்தா. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்க்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் அமைதிக்கான நோபல் பரிசு வழங்க பரிந்துரைத்தவர் யார்? விடை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விம்பிள்டன் டென்னிஸ் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்ற வீரர் யார்? விடை யானிக் சின்னர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விம்பிள்டன் டென்னிஸ் மகளிர் ஒற்றையர் பிரிவில் சாம்பியன் பட்டம் இகா ஸ்வியாடெக். தமிழகத்தில் உள்ள ஏழை மாணவர்களுக்கான பள்ளி கல்லூரிகளின் விடுதிகள் இனி டேஸ் என்ற பொது பெயரால் அழைக்கப்படும். விடை சமூக நீதி விடுதி. நாடாளுமன்ற மேலவையான மாநிலங்களவையில் குடியரசுத் தலைவரால் நியமனம் செய்யப்படும் நியமன உறுப்பினர்கள் எண்ணிக்கை? விடை பனிரெண்டு பேர். ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் லடாக்கின் துணைநிலை ஆளுநராக நியமிக்கப்பட்டவர் யார்? விடை கவிந்தர் குப்தா. புதிய ஆளுநராக நியமிக்கப்பட்டுள்ளவர்கள் கோவா அசோக் கஜபதி ராஜு, ஹரியானா அசீம் குமார் கோஸ், லடாக் துணைநிலை ஆளுநர் கவிந்தர் குப்தா. பதினைந்து ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் எங்கு தொடங்கி வைத்தார்? விடை சிதம்பரம், கடலூர் மாவட்டம். எல்ஐசியின் நிர்வாக இயக்குனர் மற்றும் தலைமை செயல் அதிகாரியாக நியமனம் செய்யப்பட்டுள்ளவர் யார்? விடை ஆர் துரைசாமி. மாணவர்கள் படிப்பதற்கு உகந்த நகரங்கள் பட்டியலில் சென்னை பிடித்துள்ள இடம்? விடை நூற்றி இருபத்தி எட்டாவது இடம். முதல் இடம் சியோல் தென்கொரியா, தொண்ணூற்றி எட்டாவது இடம் மும்பை, நூற்றி நான்காவது இடம் டெல்லி, நூற்றி எட்டாவது இடம் பெங்களூரு. எந்த நாட்டின் புதிய பிரதமராக யூலியா ஸ்விரிடென்கோ பதவி ஏற்க உள்ளார்? விடை உக்ரைன். உக்ரைனின் தற்போதைய அதிபர் வொலோதிமிர் ஜெலன்ஸ்கி. சமீபத்தில் காலமான நடிகை சரோஜா தேவி அவர்கள் பத்மபூஷன் விருது பெற்ற ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு. கர்நாடக மாநிலத்தில் பிறந்தவர் சரோஜா தேவி. திரைப்படத் துறையினரால் கன்னடத்து பைங்கிளி, அபிநய சரஸ்வதி போன்ற அடைமொழிகளால் அழைக்கப்பட்டார். இவர் பெற்ற விருதுகள்: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு கர்நாடக அரசால் அபிநய சரஸ்வதி விருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு பத்மபூஷன் விருதும் தமிழக அரசின் கலைமாமணி விருதும் பெற்றுள்ளார்.
கரியமில வாயு உமிழ்வே இல்லை என்ற நிலையை எட்ட இந்திய அரசு இலக்கு நிர்ணயித்துள்ள ஆண்டு? விடை இரண்டாயிரத்தி எழுபது. ஐநூறு ஜிகாவாட் மரபுசாரா எரிசக்தி திறன் இந்திய அரசு இலக்கு இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நாட்டின் மிக தூய்மையான நகரங்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்தது எது? விடை இந்தூர், மத்திய பிரதேசம். இரண்டாவது இடத்தில் சூரத்தும் மூன்றாவது இடத்தில் நவி மும்பையும் உள்ளது. முழுவதும் உள்நாட்டில் கட்டமைக்கப்பட்ட ஐஎன்எஸ் நிஸ்தார் என்பது டேஸ். விடை மீட்பு கப்பல். ஜார்ஜியா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஃபிடே மகளிர் செஸ் உலகக்கோப்பை போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற வீராங்கனை யார்? விடை திவ்யா தேஷ்முக். இந்தியாவின் எண்பத்தி எட்டாவது கிராண்ட் மாஸ்டர் திவ்யா தேஷ்முக் ஆவார். பதினான்காவது ஐரோப்பிய சாம்பியன்ஷிப் யூரோ மகளிர் கால்பந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடரில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி? விடை இங்கிலாந்து. சமீபத்தில் எந்த அரசமைப்பு சட்டத்தின் கீழ் குடியரசு துணைத் தலைவர் பதவியை ஜெகதீப் தன்கர் ராஜினாமா செய்தார்? விடை ஆர்டிகல் அறுபத்தி ஏழு ஏ. சமீபத்தில் காலமான வி எஸ் அச்சுதானந்தன் எந்த மாநிலத்தின் முன்னாள் முதல்வர் ஆவார்? விடை கேரளா. இவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்தவர். இரண்டாயிரத்தி ஆறு டு இரண்டாயிரத்தி பதினொன்று வரை கேரள முதல்வராக பதவி வகித்துள்ளார். சமீபத்தில் இந்திய தேர்தல் ஆணையம் எந்த மாநிலத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளை மேற்கொண்டது? விடை பீகார். கூற்று ஒன்று, குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான தேர்தல் என்பது அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவு அறுபத்தி ஆறு ஒன்னின் கீழ் விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறையின்படி ரகசிய வாக்குச்சீட்டு முறையில் நடத்தப்படும். கூற்று இரண்டு, குடியரசு துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுபவர் முப்பத்தி ஐந்து வயதை பூர்த்தி செய்தவராக இருத்தல் வேண்டும். விடை கூற்று ஒன்று மற்றும் கூற்று இரண்டு சரி. அகில இந்திய எம்சிசி முருகப்பா தங்கக்கோப்பை ஹாக்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி? விடை ரயில்வே அணி. இருபத்தி ஆறு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பிரதமர் நரேந்திர மோடி எந்த நாட்டின் அறுபதாவது சுதந்திர தின கொண்டாட்டத்தின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார்?
விடை மாலத்தீவு. மாலத்தீவு அதிபர் முகமது மூயிஸ். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை இருபத்தி நாலு இந்தியா பின்வரும் எந்த நாட்டுடன் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது? விடை பிரிட்டன். பிரிட்டனின் தற்போதைய பிரதமர் கியர் ஸ்டார்மர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் தனிநபர் வருமான குறியீட்டில் மாநிலங்களுக்கிடையே தமிழ்நாடு எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? விடை இரண்டாவது இடம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் தமிழ்நாட்டில் தனிநபர் வருமானம் ரூபாய் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரத்தி முன்னூற்றி ஒன்பதாக உள்ளது. இதே நிதியாண்டில் தேசிய அளவில் தனிநபர் வருமானம் ரூபாய் ஒன்று புள்ளி பதினாலு லட்சமாக இருந்தது. இரண்டாயிரத்தி நாலு பதினைந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வரையிலான பத்து ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் வளர்ச்சி விகிதம் எண்பத்தி மூணு புள்ளி மூன்று சதவீதமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் தனிநபர் வருமானத்தில் முதலிடத்தில் கர்நாடக மாநிலம் உள்ளது. கூற்று ஒன்று, ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை மாணவர்களுக்கு கணினிசார் அடிப்படை அறிவியல், செயற்கை நுண்ணறிவு திறனை கற்பிக்கும் நோக்கில் டிஎன் ஸ்பார்க் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. கூற்று இரண்டு, டிஎன் ஸ்பார்க் திட்டத்தை இருபத்தி நாலு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தொடங்கி வைத்தார். விடை கூற்று ஒன்று மற்றும் கூற்று இரண்டு சரி. ஃபிடேவின் பதினோராவது செஸ் உலகக்கோப்பை போட்டி எங்கு நடைபெற உள்ளது? விடை இந்தியா. நாட்டின் வரலாற்றில் தொடர்ச்சியாக நீண்டகாலம் பதவி வகித்த இரண்டாவது பிரதமர் யார்? விடை நரேந்திர மோடி. தொடர்ச்சியாக நீண்டகாலம் பதவி வகித்த பிரதமர்களில் ஜவஹர்லால் நேரு ஆறாயிரத்தி நூற்றி முப்பது நாள்களுடன் முதலிடத்தில் உள்ளார். தொடர்ச்சியாக நீண்ட காலம் பதவி வகித்த பிரதமர்களில் நரேந்திர மோடி நாலாயிரத்தி எழுபத்தி எட்டு நாள்களை நிறைவு செய்து இரண்டாம் இடத்தில் உள்ளார். காங்கிரஸ் கட்சியை சாராத நாட்டின் நீண்டகால பிரதமர் என்ற பெருமையை பிரதமர் நரேந்திர மோடி பெற்றுள்ளார். இந்திரா காந்தி தேசிய திறந்தநிலை பல்கலைக்கழகத்தின் முதல் பெண் துணைவேந்தராக நியமனம் செய்யப்பட்டுள்ளவர்? விடை உமா கஞ்சிலால். சமீபத்தில் பாலஸ்தீனத்துக்கு தனி நாடு அங்கீகாரம் வழங்கப் போவதாக அறிவித்துள்ள நாடுகள்?
விடை கனடா, பிரான்ஸ் மற்றும் பிரிட்டன். இராணுவ வீரர்கள், ஆயுதங்கள், பீரங்கிகள், ஆளில்லா விமானங்கள் என அனைத்தும் ஒரே குடையின் கீழ் இயங்கும் விதமாக இந்திய இராணுவத்தில் ஏற்படுத்தப்பட்ட புதிய படைப்பிரிவின் பெயர்? விடை ருத்ரா. அமெரிக்க மார்னிங் கன்சல்ட் நிறுவன கருத்து கணிப்பின்படி உலகின் நம்பகத்தன்மை மிக்க ஜனநாயக தலைவர்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்தவர்? விடை நரேந்திர மோடி, இந்தியா. பிரே விகார் கோயிலை மையமாக கொண்டு பல ஆண்டுகளாக பிரச்சனைகள் நீடித்து வரும் இரு நாடுகள் எவை? விடை தாய்லாந்து மற்றும் கம்போடியா. தாய்லாந்து பிரதமர் பும்தம் வெச்சயா, கம்போடிய பிரதமர் ஹன் மொனெட். எங்கு நடைபெற்ற ஆபரேஷன் மகாதேவ் நடவடிக்கை மூலம் பகல்காம் தாக்குதல் பயங்கரவாதி உட்பட மூவர் சுட்டுக் கொல்லப்பட்டனர்? விடை ஜம்மு காஷ்மீர். முப்பது ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நிசார் என்ற புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள் எந்த ராக்கெட் மூலம் விண்ணில் செலுத்தப்பட்டது? விடை G S L V F sixteen. ISRO NASA கூட்டு முயற்சியில் வடிவமைக்கப்பட்ட நிசார் செயற்கைக்கோள் ஜிஎஸ்எல்வி எஃப் சிக்ஸ்டீன் மூலம் விண்ணில் செலுத்தப்பட்டது. இஸ்ரோ மற்றும் நாசாவின் கூட்டு முயற்சியில் ரூபாய் பனிரெண்டாயிரம் கோடி மதிப்பில் நிசார் செயற்கைக்கோள் வடிவமைக்கப்பட்டது. இதன் ஆயுட்காலம் ஐந்து ஆண்டுகள். NISAR means NASA ISRO synthetic aperture radar. பதினாறு வயதுக்குட்பட்டவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த உலகிலேயே முதல் முறையாக தடை விதித்துள்ள நாடு எது? விடை ஆஸ்திரேலியா. இந்திய காப்பீடு ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணைய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர்? விடை அஜய் சேத். ஹென்லி பாஸ்போர்ட் குறியீடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? விடை எழுபத்தி ஏழாவது இடம். உலக மக்கள் தொகை தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது?
விடை ஜூலை பதினொன்று. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்திய வளங்காப்பு மாநாடு எங்கு நடைபெற்றது? விடை Dehradun. The One Cricket My Life and More என்ற சுயசரிதை நூல் யாரை பற்றியது? விடை ஷிகார் தவான். இந்தியாவின் முதல் இருவாட்சி பறவைகள் பாதுகாப்பு மையம் எங்கு அமைய உள்ளது? விடை ஆனைமலை. நண்பர்களுக்கான கேள்வி, ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலவரப்படி இந்தியாவில் உள்ள ராம்சார் தலங்கள் எண்ணிக்கை? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.